Welcome to Sasi media. இன்னைக்கான காலை நேர ஓட்டிங் முடிவுகள் தான் பார்க்க போறோம். இந்த ஓட்டிங் முடிவுகளை ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வினோத். வினோத் வாங்கியிருக்க ஓட்டோடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 33.17, 1,32,055 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து பெருசாக எந்த ஒரு விஷயமும் இவரை பற்றி எதுவுமே வரல. அதுக்கு முந்தின நாட்கள் வந்து ஒரு சில சண்டைகள் இப்படி போனாலும் நேற்று பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருந்தார். ஆனால் வியானா கூட ஒரு சண்டை மாதிரி ஒன்று வந்தது. அப்புறம் சமாதானமாக பேசி முடிச்சிட்டாப்ல. ஆனால் அதை வந்து லைவ்ல வந்து 1 hour எபிசோடில் வந்து கட் பண்ணிட்டாங்க. அடுத்த இடத்துல இருக்கிறது சபரி. சபரியோடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 17.96, ஓட்டுடைய எண்ணிக்கை 76,087 ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வந்து ஒரு 1.5 லட்சம் ஓட்டுகள் இவர் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவருக்கும் அவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 ஓட்டு, முதல் இடத்துல இருக்கிறவங்களுக்கும் சபரிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. நேற்று இவருடைய ரோல் வந்து ஒரு வக்கீலாக எஃப்ஜேக்காக வழக்காட போனார். பட் அந்த இடத்துல வந்து பார்வதி ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த இவர் வந்து எதுக்கு எஃப்ஜேக்கு வக்காலத்து வாங்கிட்டு போனார் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஏன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஓவரா ஆட்டிடியூட் காட்டுவான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த இடத்துல போய் ஒரு கோர்ட்ல எப்படி பேசணும்னு கூட தெரியல. ஒருத்தன் மதிச்சு நமக்காக ஒருத்தன் வாதாட வந்திருக்கான், அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம அப்படியே ஏட்டிக்கு போட்டியா டேட்டுங்கிறதுக்கு நான் இந்த டேட்டு அந்த டேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கான். எதுக்கு சொன்னேன்னா, அப்போ ஒருத்தன் சபரியுடைய அங்கே கேம் பிளான் முடிஞ்சிருச்சு இல்ல, நீ அங்கே முடிச்சு விட்டது துமுறா பேசுறேன்னு நினைச்சு சபரியுடைய ஆர்குமெண்ட் பாயிண்டை வச்சு அங்கே ஜெயிக்கணும், அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நீ ஏட்டி பூட்டி பேசி அவருடைய கேம் பிளானையும் முடிச்சு விட்ட மாதிரி தான் இருந்தது. அதான் சபரி வீணா போனதுக்கு காரணம் இதுதான். முதல் இடத்துல இருந்தவர் அப்படியே பின்னாடி வந்ததுக்கு காரணம் இந்த மாதிரி தேவையில்லாத எஃப்ஜே மாதிரியான ஆட்களோட சேர்ந்து சேர்ந்து அந்த ஓட்டுகளும் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது தான். இதுவே வந்து பார்வதி திவ்யாலாம் இருந்தா இவருடைய ஓட்டுகள் எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால கணிக்க, ரெண்டாவது இடத்துல இருப்பாராங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா பார்வதியுடைய ஓட்டுகளும் திவ்யாவுடைய ஓட்டுகளும் அதிகமாக தான் இருக்கு. ஒருவேளை ஈக்குவலா இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. கடந்த அடுத்தடுத்த வாரங்கள்ல நம்ம அதை பார்க்கலாம். அடுத்த இடத்துல இருக்கிறது கமருதீன் 15.38, 65,166 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. எவ்வளவோ விதிமீறல்கள் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து வாரம் வாரம் வந்து அந்த மைக்கை கைட்டி பேசுறது அந்த ஒரு வேலை வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அப்படி என்ன பர்சனல் பேச போறீங்க? அப்ப யாரையும் குறை சொல்ல போறது இல்லை. நீங்க என்ன பேசுவீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வீட்டுக்குள்ள தேவையா அப்படிங்கிறது தான். ஏன்னா இவ்வளவு சொல்லியுமே நேற்று காலையில பாருங்களேன், மைக்கை கைட்டி வச்சுட்டு ஓடுறாங்க. அமித் வந்து முட்டையை எடுத்துட்டு போயிருக்காங்க, பாலை எடுத்துட்டு போயிருக்காங்க. இது தெரிஞ்சுமே மைக்கை கைட்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் திரும்பவும் ஓடுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அவ்வளோ ஒரு பனிஷ்மெண்ட் வீட்டில் உள்ளவங்களாம் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு மைக்கை எடுத்துட்டு ஓடுறாங்களே, அது தப்பு கிடையாதா? அவர் சொல்லியுமே வந்து திரும்ப போட்டுட்டு அங்கே உட்காந்து ஒருத்தன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் அவனை வெறுப்பேற்றுறதுக்கு இது பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறமேட்டு பனிஷ்மெண்ட் எது கொடுத்தாலும் வேணாம், நாங்கள் அதை பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னா கண்டிப்பா இந்த வாரம் இதுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவார் விஜய் சேதுபதி. ஏன்னா பிக் பாஸே ஒரு விஷயத்த பண்ணிட்டார் அப்படிங்கும்போது அந்த மைக்கை கைட்டி அவங்க பேசுறதை வந்து டக்குன்னு போட்டு விட்டுறணும்.
யோசிக்க கூடாது. நீ மைக்கை கைட்டி பேசினா புரியாது, சில இடங்கள்ல புரியும். அதை எடுத்து போட்டு விட்டாதான் இவனுங்களாம் அடங்குவானுங்க, இல்லைன்னா வேற மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல சாண்ட்ரா 13.94, 59,066. இது 1 ஹவர் எபிசோட்ல இவங்களை வந்து அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு கேட்டது வந்து கரெக்டு. ஆனா பார்வதி தப்பு, பார்வதி சரி, கமருதீன் தான் தப்புன்னு சொன்னதுதான் ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா தப்புனா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு அந்த விஷயத்துல, ஓகேவா? அதை விட்டுட்டு கமருதீனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இல்ல இல்ல ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும், ஆனா தப்பு கமருதீன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது தேவையில்லாத ஒண்ணு. கொடுத்தா ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். இப்ப கமருதீனுடைய ஓட்டு 65,000னா இவங்க 59,000. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 6,000 ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. சொல்ல முடியாது, இந்த வீக் எண்டுக்குள்ள இவங்க கமருதீனை முந்தி போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்கிறது எஃப்ஜே 8.33. அடுத்து வரவங்க எல்லாமே டேஞ்சர் தான். 35,314. இதுல யார் வேணா போகலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா 35,000 ஓட்டுகள் இவன் வார வாரம் வந்து இவனுக்கு ஓட்டுகள் இருக்கிறது இல்லை, இவனை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நேற்று போய் நின்றுக்கிட்டு அப்படியே மாத்தி மாத்தி பேசுறான். ஆதிரை பாயிண்ட் எடுத்து வச்சோடனே ரம்யாவை கூப்பிட்டு விசாரிச்ச உடனே நான் முதல்ல என்ன சொன்னா, நான் பேசல, லவ் பண்றேன்னு பத்திலாம் நான் பேசவே இல்லை, நீ தான் என்ன லவ் பண்ற அப்படின்லாம் சொல்லிட்டு ரம்யா கூப்பிட்டு ஒத்துக்கிட்ட உடனே அப்புறமா எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லை, அப்ப பச்சையா தெரியுது நீ அதை தான் பண்ற அப்படின்னு. அவங்க எவ்வளவு ட்ரை பண்றாங்க. திரும்பவும் ஆதிரைகிட்ட அவன் வந்து கட்டி பிடிச்சி பழைய மாதிரி இருந்தா அந்த பிரச்சனையை அமுக்க தான் பாக்குறான். என்ன பண்ணுவான்னா ஒரு 2 நாளைக்கு வந்து அதே போல தான் இருப்பான். 2 நாளைக்கு அப்படியே இருந்துட்டு திரும்பவும் வந்து பழைய மாதிரி அவனுடைய வேலையை காமிப்பான். அதை ஆதிரை புரிஞ்சுக்கிட்டா சரி, இல்லைன்னா வந்து தப்பு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவனுடைய ஓட்டுகள் அவருக்கும் சாண்ட்ராவுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க 59,000, இவன் 35,000 தான். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலுமே ஒரு 25,000லேருந்து 28,000 ஓட்டுகள் வந்து டிஃப்ரெண்ட் வருது. இவனாலலாம் மேலே போக முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. வீக்கெண்டில் இவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை கரெக்டாக வந்து ஓட்டு போடுவாங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக அவங்களுக்கு ஓட்டு போடுறது மட்டுமே வேலையாக வச்சுருக்காங்க. அது என்ன வேலைன்னு தெரியல எனக்கு. அடுத்த இடத்துல இருக்கிறது வியானா 7.29, 30,879. கிட்டத்தட்ட 5,000 ஓட்டுகள் எஃப்ஜேக்கும் இவங்களுக்கும். அதுக்கப்புறம் ஆதிரை வந்து ஒரு சில விஷயங்கள் இவங்களை சொல்லி புரிய வைக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு கேம் ஆடினா சரி, நீ என்ன வேணாலும் வச்சுக்க, அதை வெளியில போய் வச்சுக்கங்கிறது தான். வீட்டுக்குள்ள நீ பண்றதை விட கேம் விளாண்டிட்டாவே போதும். இப்போ பார்வதி மட்டும் என்ன, அவங்களா தான் பண்றாங்க, ஆனா கேம் விளையாடுறாங்கல்ல, நீங்க இதை வச்சு கேம் விளையாட வேணாம் அப்படிங்கிறது தான் ஆதிரை எவ்வளோ எடுத்து எடுத்து சொல்றாங்க. புரிஞ்சுக்குவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்கிறது ரம்யா. அவங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் 5.93, 25,140 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் வியானாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலுமே ஒரு 5,000 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. என்ன கேட்டால் இவங்க இந்த வாரம் எடுப்பாங்களா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம்தான். ஏன்னா போன வாரம் தொடர்ந்து இவங்க வந்து ஓட்டுகள் கம்மி தான், எடுக்கவே இல்லை. நேற்று இவங்களுடைய ஒரே ஒரு ரூல் வந்து நேற்று நான் பார்த்தது, இவங்க கிட்ட வந்து சாட்சி சொல்ல வந்தது தான். ஆதிரை கூப்பிட்டு கேட்கும்போது வந்து சாட்சி சொல்லிட்டு போனாங்க. பெருசாக காட்டல. என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே, வியானா, ரம்யா இவங்க 3 பேரில் யார் ரொம்ப டேஞ்சரில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரம்யா தான் இருக்காங்க. ஆனால் டீம் வந்து ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. வியானா வந்து ஓட்டுகள் அவங்களுக்கும் கம்மி தான், ஒரு 5000 ஓட்டு தானே, எஃப்ஜேக்குமே அவ்வளோதான் இருக்குது. சாண்ட்ராவுடைய ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா 60,000 தொட்டுடுச்சு. அதனால அவங்க சேஃப். அப்படி பார்க்கலன்னா கூட போன வாரம் தானே இவர் போயிருக்காரு, உடனே தூக்குனா ஒரு மாதிரி இருக்கும், ஒரு வாரம் கேப் விட்டு தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்கள வச்சிருக்கலாம் சாண்ட்ராவை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே, வியானா, ஆதிரை இந்த 3 பேருடைய அந்த பிரச்சனையை வச்சு அடுத்த வாரம் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்கலாம், மைலேஜ் கொடுக்கலாம். இன்னொரு விஷயமும் யோசிப்பாங்க, வியானாவுடைய ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அதெல்லாம் காமிக்கிறதுக்கு கூட அவங்கள வச்சிருக்கலாம் வியானாவை. அப்போ ரம்யா வந்து இந்த வாரம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். ஏன் எதுக்காக இவ்வளோ குழப்பங்கள் நீடிக்குதுன்னா, இந்த 3 பேருமே வந்து எப்பயோ போக வேண்டிய ஆள் தான். எஃப்ஜேவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், 3 பேருமே கிட்டத்தட்ட ஓட்டுகள் இல்லாமல் எஃப்ஜே வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போகணும். வியானாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி போக வேண்டிய ஆள். ரம்யா அவங்க எப்போ ஓட்டிங் வந்தாங்களே அப்பயே வந்து போக வேண்டிய ஆள். இவங்க 3 பேரையுமே வந்து இவங்க காப்பாற்றி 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 கொண்டு வந்துட்டாங்க. இப்போ யாரை தூக்கி அனுப்பலாம் அப்படிங்கும் பொழுது யாரை வேணால் அனுப்பலாம். ஆனால் இதில் எனக்கு நான் யோசித்த வரைக்கும் ரம்யாவை வந்து தூக்கி அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் மக்களே. இன்னையிலிருந்து தொடர்ந்து அப்டேட்டுகள் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு நைட்லேருந்து நள்ளிரவு வீடியோக்கள் தொடங்க போகிறோம். அதே போல் அப்டேட்டுகள் பகலில் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கும். நிறைய வியூஸ் இப்போ போகிறதில்ல, ஏன்னா இடையில 2 நாள் போடாததுனால நிறைய பேர் வந்து கொஞ்சம் செதறிட்டீங்கன்னு தெரியுது. அதனால் பழைய ஆடியன்ஸ் எல்லாருமே வாங்க. அதுக்கு ஒரே பழைய ஆடியன்ஸை நம்ம பிடிக்கணும்னா ஒரே வழி, நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணணும். லைக் பண்ணால் தான் இன்னும் நிறைய பேர்கிட்ட இது போய் சேரும். அதே போல் அந்த ஹைப் பட்டனையும் தட்டி விட்ருங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.